السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: كل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வாரத்தினுடைய சிந்தனையாக மரணமில்லா மறுமை வாழ்வு என்ற சிந்தனையின் கீழ் அவை சார்ந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அது என்ன மரணமில்லா மறுமை வாழ்வு என்கிற அவை சார்ந்த செய்திகளை பார்ப்பதற்கு முன்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த உலக வாழ்வை எப்படி நமக்கு அல்லாஹ் வகுத்து தந்திருக்கிறான் என்று சொன்னால், சந்தோஷம், வேதனை, துக்கம் இவை நம்முடைய வாழ்வில் இரண்டர கலந்ததாக இந்த துனியாவுடைய வாழ்க்கை இருக்கிறது. இறுதியில் நாம் மரணத்தை சந்தித்து மறு உலக வாழ்வை நோக்கி பயணிக்க போகிறோம். இப்படித்தான் இந்த உலக வாழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. யாருமே பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் நிரந்தரமான மகிழ்ச்சியை மட்டுமே சந்தித்ததாகவோ அல்லது பிறந்தது முதல் மரணிக்கிற வரைக்கும் துன்பத்தை மட்டுமே அனுபவித்ததாகவோ அப்படி யாரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்ல முடியும்.
இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்துதான் ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னால் சிறிது நேரத்திலோ அல்லது சில மணி நேரங்களிலோ சில நாட்களிலோ அல்லது அடுத்த நாளோ அடுத்த வாரமோ அடுத்த வருடமோ நம்மை ஒரு கவலை, ஒரு வேதனை, ஒரு துக்கம் நம்மை ஆட்கொண்டு விடுகிறது. பிறகு அதற்கு பிறகு ஒரு மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சியும் வேதனையும் துன்பமும் இன்பமும் இரண்டர கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு நாள் மரணத்தின் மூலம் மறு உலகத்தை நோக்கி பயணிப்பதற்கு நம்மை உந்தி தள்ளிவிடுகிறது. அப்படித்தான் இந்த உலக வாழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆனால் மறு உலக வாழ்க்கையை பொறுத்தமட்டில் இரண்டே இரண்டு வாழ்க்கை தான். அங்கே மரணம் என்பது கிடையவே கிடையாது. அந்த இரண்டு வாழ்வுமே எப்படிப்பட்டது என்று சொன்னால், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு போய்விட்டார்கள் என்று சொன்னால் முழுக்க முழுக்க மகிழ்ச்சியும் ஆனந்தமும் மட்டுமே அங்கே இழையோடி கொண்டிருக்கும். ஒரு சிறிய அளவிலான துக்கமோ வேதனையோ அங்கே கிடையாது. அதே போல அந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு சலிப்பு திட்டமும் செய்யாது. அதே போல நரகவாதிகளுக்கு முழுக்க முழுக்க வேதனை மட்டுமே அவர்களை ஆட்கொண்டிருக்கும். சிறிது கூட சந்தோஷம் என்பது அங்கே கிடையவே கிடையாது. அங்கே மரணமும் இருவருக்கும் இல்லை என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லி தந்த ஒரு செய்தி, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளைக்கு மறுமையில சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்ட பிறகு, நரகவாசிகள் நரகத்திற்கு போன பிறகு, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் தங்களோடு கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு ஆட்டுக்குட்டியின் வடிவத்தில் ஒரு உருவத்தை அழைத்து வருவார்கள். அழைத்து வந்து சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியிலே நிறுத்தி வைத்துக் கொண்டு, அதனுடைய மத்திய பகுதியிலே நிறுத்தி வைத்துக் கொண்டு சொர்க்கவாசிகளை அழைப்பார்கள். சொர்க்கவாசிகளே, எங்களோடு இருக்கக்கூடிய இந்த உருவம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்பார்கள். சொர்க்கவாசிகள் உள்ளே இருந்து எட்டி பார்ப்பார்கள். பார்த்து விட்டு சொல்வார்கள், இது என்னவென்று எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் இதை பார்த்திருக்கிறோம் என்று சொல்வார்கள். அதே போல நரகவாசிகளை அழைப்பார்கள். நரகவாசிகளே, எங்களோடு இருக்கக்கூடிய இந்த உருவம், இந்த பொருள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களும் ஏறிட்டு பார்த்துவிட்டு சொல்வார்கள், இது என்னவென்று எங்களுக்கு தெரியும், இது மரணம் என்று சொல்வார்கள்.
மரணம் என்று சொன்னால் இன்றைக்கு சில மத கோட்பாடுகளிலே சில மனிதர்களுடைய நம்பிக்கையில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மரணம் என்றால் அது உடலில் இருக்கிற ஒரு வாயு, அதனுடைய உடலை விட்டு பிரிந்து சென்று விட்டது என்று சொன்னால் அவ்வளவுதான் என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது வாயு கிடையாது. மரணம் என்பது எப்படி இருக்கும் என்பதை நம்மை ஓரளவிற்கு தோராயமாக அறிந்து கொள்கிற விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால், நாம் நிறைய மனிதர்கள் மரணிக்கிற போது அருகாமையில் இருந்து பார்த்திருப்போம். அப்படி அருகாமையிலிருந்து பார்க்கிற வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய ஜனாசாக்களை சென்று பார்க்கிற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கும். அப்படி அவர்கள் மரணத்தை தழுவுகிற போது அந்த பார்வை அப்படியே நிலை குத்தி நிற்பதை பார்த்திருப்போம். நிறைய ஜனாசாக்கள்ல பார்த்திருப்போம். ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மரணிப்பவர் மரணிக்கிற போது அவருடைய உயிர் எடுக்கப்படுகிற போது, அந்த மரணம் நிகழ்கிற போது அந்த மரணத்தை, அந்த உயிரை அந்த பார்வை பின்தொடர்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த மரணம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு ஆட்டுக்குட்டியின் வடிவத்தில் இருக்கும். இது ஏற்கனவே சொர்க்கவாசிகளும் பார்த்திருக்கிறார்கள், நரகவாசிகளும் பார்த்திருக்கிறார்கள். உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறனா நமக்கு மரணம் நிகழ்கிற போது நாம் அதை நிச்சயமாக பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே பார்த்திருக்கிறாங்களா? மலக்குமார்களை கேட்கும் போது அது மரணம்னு சொல்லிடுறாங்க. பிறகு அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு அந்த மரணம் மலக்குமார்களால் அங்கே அறுக்கும்படி உத்தரவிடப்படுகிறது. அங்கே அவை அறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா மரணத்திற்கே மரணம் வந்து விடுகிறது. பிறகு மலக்குமார்கள் சொர்க்கவாசிகளை அழைத்து சொல்வார்கள், இனி உங்களுக்கு மரணம் இல்லை, நரகவாசிகளே இனி உங்களுக்கு மரணம் இல்லை என்று என்ன செய்வாங்கன்னா அந்த மலக்குமார்கள் அறிவித்து விடுவார்கள். இது என்ன பண்ணும்? இந்த அறிவிப்பு சொர்க்கவாசிகள் ஏற்கனவே ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு இனி மரணமே இல்லை என்கிற வார்த்தை கூடுதல் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். நரகவாசிகள் ஏற்கனவே நரகத்தில் வெந்து தணியாத அந்த நெருப்பில் அப்படியே அவிந்து கொண்டு கிடக்கக்கூடிய அவர்களுக்கு இது கூடுதல் தேள் கொட்டி இடத்தில் ஈட்டியை கொண்டு பாய்ச்சியது போல மிக கொடூரமான மனவேதனை அவர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை இவைகளின் மூலமாக நாம் உணர முடிகிறது. இந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த மறுமை வாழ்வை பொறுத்த மட்டில் இரண்டே இரண்டு தான். இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்த இவ்வுலக வாழ்க்கையை போன்றதல்ல. இன்பம் என்று சொன்னால் இன்பம் மட்டும்தான், துன்பம் என்று சொன்னால் துன்பம் மட்டும்தான். இப்படிப்பட்ட அந்த உலக வாழ்க்கையில் மரணத்திற்கே மரணம் வந்துவிடும், மரணம் என்பதே கிடையாது என்கிற இந்த நிலையில நரகவாசிகள் படுகிற அவஸ்தைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவைகளை முழுவதுமாக இந்த ஜும்மாவில சொல்லி முடிச்சிட முடியாது. ஓரிரு செய்திகளை நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல, அல்லதி யஸ்லன் நாரல் குப்ரா சும்ம லா யமூது ஃபீஹா வலா யஹியா. அவன் அந்த நரகவாசி பெரும் நெருப்பில் கருகுவான், அங்கே அவர்கள் வாழவும் மாட்டார்கள் சாகவும் மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். அங்கே வாழ்வதற்கு என்று சொன்னால் மகிழ்ச்சி கிடையாது, சாவு என்பதும் கிடையாது. ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் ஒரு அதிகபட்சமான துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய நிகழ்வு நேர்கிறது என்று சொன்னால் மனிதன் விரும்புவது எதை என்று சொன்னால் சாவுதான். அதனாலதான் நிறைய பேர் சூசைட் பண்ணிடுறான், தீ குளிச்சிடறான், தூக்கில் தொங்குறான், பஸ்ல ட்ரெயின்ல விழுந்து செத்து போயிடுறான், அல்லது விஷமருந்து செத்து போய் விடுகிறான். ஆனா இந்த தற்கொலை விஷயத்தை பொறுத்த மட்டில் முஸ்லிம்களில் மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் தான் இந்த செயலை செய்கிறார்கள். அதிகமானவர்கள் இதை நோக்கி பயணிப்பதில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இது மறுமையில் நம்மளை ரொம்ப பாதிக்கும், ஜனாசா தொழுகை கூட கிடையாது, நிரந்தர நரகம் என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கிற காரணத்தால் நம்முடைய துக்கத்தை கவலையை அல்லாஹ்ட்ட சமர்ப்பிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் பிற சமூக மக்கள்கிட்ட நிறைய தற்கொலைகள் மலிந்து கிடைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதன் துக்கத்தை சந்திக்கிற போது, ஒரு வேதனை சந்திக்கிற போது செத்துவிட மாட்டோமா என்று விரும்புகிறார். என்ன காரணம்? அந்த சாவு என்பது இந்த உலகத்தில் வேதனையிலிருந்து காக்கிற கேடயமாக இருக்கிறது. ஆனால் மறுமையை பொறுத்த மட்டில் அப்படி இல்லை. அங்கே அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதுதான் நரகவாதிகளுடைய நிலை. இது மட்டுமா? மரணம் வராது. இந்த உலகத்துல கொஞ்சம் வெயில் அதிகமாகிவிட்டது என்று சொன்னால் தண்ணீர் தாகம் நாக்கை புடுங்குகிறது. சர்பத்து குடிக்கிறோம், நொங்கு சாப்பிடுகிறோம், பதநீர் சாப்பிடுகிறோம், குற்றால அருவியில போய் குளிக்கிறோம், வீட்டுல ஒரு நாளைக்கு 2-3 வேளை குளிக்கிறோம், பாடியா கூலா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சிக்கிறோம். எங்கோ இருக்கிற சூரியன், அந்த சூரியனுடைய வெப்பம் நம்மை இந்த அளவிற்கு ஆட்கொள்ள செய்கிறது என்று சொன்னால் அந்த சூரியனை விட கொடூரமான வெப்பம் நரகம். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வெப்பத்தின் சதவீதம் எவ்வளவு தெரியுமா?
நரகத்தை கவனித்து அல்லாஹ் ஒரே ஒரு சதவீதத்தை தான் அல்லாஹ் இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கிறான். அதுதான் காய்ச்சலுடைய வெப்பம், அதுதான் சூரியனுடைய வெப்பம், அதுதான் அணுகுண்டினுடைய வெப்பம், அதுதான் இரும்பை உருக்குவதற்கு வளைப்பதற்கு பயன்படுத்துகிற வெப்பம், அதுதான் சமையலுக்கு பயன்படுத்துகிற வெப்பம். இப்படி பல கூறுகளாக எரிமலைகளாக இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வெப்பம் இருக்கிறது. இவைகளால் நாம் படுகிற அவஸ்தையை கவனத்தில் கொண்டு மனிதன் அதை 1% பல கூறுகளாக பிரிக்கிறான். காய்ச்சல் என்றால் 110 டிகிரி, வெயில் என்றால் 110 டிகிரி, ஒரு எரிமலை என்று சொன்னால் இத்தனை சதவீதம் என்று பிரிக்கிறான். 1% நம்மளால தாங்க முடியலையே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இதே போன்று இன்னொரு 69 மடங்கை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், 70 மடங்கு கொண்டது நரக வெப்பம் என்று சொன்னால் அந்த 70 மடங்கு கொண்ட நரக வெப்பத்திற்குள் கிடப்பவர்களுக்கு தாகம் எப்படி இருக்கும்? வெந்துகிட்டே கிடப்பானே, அவனுக்கு எப்படி இருக்கும் தாகம்? அப்படி இடையிடையே தாகம் தணிப்பதற்கு ரோஸ் மில்கும் பாதாம் கீரும் கொண்டு வந்து தருவார்களா மலக்குமார்கள்? அல்லாஹ் சொல்லுகிறான், மின் வராயிஹி ஜஹன்னம் வயுஸ்கா மின் மாஇன் சதீத். அவனுக்கு முன்னால் நரகம் இருக்கிறது, நரகத்திற்குள் கிடக்கின்றான். அவனுக்கு சீல் நீர் புகட்டப்படும். அதை சிறிது சிறிதாக அவன் விழுங்குவதற்கு முயற்சிப்பான். அதை அவனால் எளிதில் முழுங்க முடியாது. அது அவனது தொண்டை குழிக்குள் இருந்து இறங்குவதற்கு சிரமப்படும். அவனிடத்தில் இருந்து மரணிப்பவன் அந்த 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 மோசமான சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவன் படுகிற அவஸ்தை இருக்கிறது எப்படி இருக்கும்? செத்து போயிட மாட்டாமான்னு யோசிப்பானா இல்லையா? சாவு வராது. அல்லாஹ் சொல்லுகிறான். குடிக்கிறதுக்கு முறையான குடிபானம் கூட கிடையாது. மரணம் வருவதில்லை, குடிப்பதற்கு முறையான குடிபானம் கிடையாது. அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்ற, செம்பு போன்ற கொதிநீர் வழங்கப்படும், அதை அவர்கள் விழுங்குவார்கள். அதன் காரணத்தால் அவர்களுடைய குடல்கள் துண்டு துண்டாக தெரித்து ஓடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்படின்னு எப்படி இருக்கும்? இது நரகவாதிகள் மரணம் இல்லா அந்த நரகவாதிகள் படுகிற அவஸ்தையை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இது மட்டுமா? சரி, அந்த நரக நெருப்பு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்துதான் தாக்கும், இன்னொரு பகுதி வழியாக தப்பித்து விடலாம் என்கிற வாய்ப்பு இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லுகிறான், யௌம யக்ஷாஹுமுல் அதாப் வமின் ஃபௌகிஹிம் வமின் தஹ்தி அர்ஜுலிஹிம் வயகூலு தூக்கு மா குன்தும் தஅலமூன். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்நாளில் அவர்களுக்கு அவர்களினுடைய கால்களின் கீழ் இருந்தும் அவர்களுக்கு மேலே இருந்தும் அவர்களை வேதனை மூடிக்கொள்ளும்.
மேலையும் நெருப்பு, கீழே நெருப்பு. ஒரு காய்ச்சலில் கிடக்கிறோம், ஒரு வாரம் கழித்து வெந்நீர் போட்டு குளிக்கணும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் சூடு அதிகமாயிருச்சு, வெந்நீர்ல குளிக்க முடியுதா? என்ன சூடா இருக்குது, வெந்நீர் போட சொன்னா நெருப்பள்ளி கொட்டி வச்சிருக்கேன்னு சண்டை போடுறோம்ல. அப்ப அங்க எப்படி இருக்கும்? 70 மடங்கு கொண்ட நெருப்பு, மேலும் நெருப்பு, கீழும் நெருப்பு. ஏதாவது சைடு வழியா தப்பிச்சு போயிடலாமா? இன்னா அஅதத்னா லிஸாலிமீன நாரன் அஹாத பிஹிம் சுராதிகுஹா. அநியாயக்காரர்களுக்கு நாம் நரகத்தை தயார்படுத்தியிருக்கிறோம். அவர்களை சுற்றி நெருப்பாலான அந்த சுவர்கள் அவர்களை சுற்றி வளைத்துக் கொள்ளும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். எங்கேயும் தப்பிக்க முடியாது. மரணம் இல்லை, முறையான குடிபானம் இல்லை, மேல கீழே சைட்ல எங்கேயும் தப்பிக்க முடியாது. அதற்குள்ளேயே கிடந்து வெந்து கொண்டே கிடக்க வேண்டியதுதான். நம்முடைய தோள்கள் புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். இப்போது ஃப்ரெஷ்ஷாக அனுபவித்த வேதனை என்பது எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையாகவே மரணமில்லா நரகவாசிகளுடைய நிலை இதுவாக இருக்கும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். ஆனால் அந்த மரணமில்லா சொர்க்கவாசியினுடைய வாழ்வு எப்படி இருக்கும்? இந்த உலகத்துல நாம குடியிருக்கிற வீடு முறையானது இல்லை, வாடகை வீடு, உடஞ்ச வீடு, ஒழுகிற வீடு, அங்கங்க உடஞ்சு ஓடு ஊத்தி கிடக்கிற வீடு, பலதரப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். ஆனா இவன் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறான், இணை வைக்கல. என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வை சகித்து பொறுத்து அப்படியே தன்னுடைய வாழ்நாளை அல்லாஹ் நினைத்து கழித்துக் கொண்டிருந்த காரணத்தால், அதோடு சேர்த்து நல்லவர்கள் செய்வதில் அவன் தவறிடாமல் இருந்த காரணத்தால் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிற வெகுமதி மகிழ்ச்சி எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லனுவஃபியன்னஹும் மினல் ஜன்னத்தி குரஃபா. அல்லாஹ் சொல்லுகிறான், யார் இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை உறுதியாக நம்பி நற்செயல்களை செய்கிறார்களோ, தொழுகை, நோன்பு, ஸக்காத்து, ஹஜ்ஜி, தான தர்மம், தன்னுடைய சக்திக்குட்பட்ட நன்மைகளை எவ்வளவு செய்கிறார்களோ அவர்களை சொர்க்கத்தில் உள்ள மாளிகைகளில் நாம் தங்க வைப்போம். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படிப்பட்ட மகிழ்ச்சி அது! அந்த மாளிகைகளை பொறுத்தமட்டில் அதை பற்றி நாம் தனியாக பேச முடியும், நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்லுகிறேன். கண்ணாடி மாளிகை இருக்கிறது, முத்தாலான மாளிகை இருக்கிறது. இந்த முத்தாலான மாளிகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், முத்து என்று சொன்னால் கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விலை மதிப்புள்ள ஒரு பொருள். இவ்வளவுதான் இருக்கும். சைக்கிள் பார்ட்ஸ்ல ஒரு 2 பார்ட்ஸ் வச்சு எவ்வளவு இருக்கும், அவ்வளவு இருக்கும். அதனுடைய விலை 1 லட்சம் 1.25 லட்சம் ரூபாய் பெறுகிற ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம்.
இவ்வளவு படைக்க தெரிந்த அல்லாஹ்விற்கு பிரம்மாண்டமாக முத்தாலேயே மாளிகைகள் எழுப்ப தெரியாதா? முத்தாலான மாளிகை, அது அதனுடைய அகலம் மட்டுமே எவ்வளவு இருக்கும்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க அப்படின்னா 60 மைல்கள் கொண்டது. ஒரு மைல் என்று சொன்னால் 1.6 கிலோமீட்டர். அந்த கணக்கீட்டின்படி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முத்தாலான மாளிகையினுடைய அகலம் மட்டுமே 96 கிலோமீட்டருக்கு இருக்கும். அந்த சொர்க்கவாசிகள் அங்க அவருக்கு அல்லாஹ் பல மனைவிகளை கூருலீன்களை கொடுத்திருப்பான். அவர்கள் ஒருவர் மற்றவரை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மாளிகை. அந்த மாளிகைகளுக்கு கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். என்ன ஆறுகள்? பாலாறு, தேனாறு, மதுவாறு. இந்த மூணுமே இந்த உலகத்துல ஒரிஜினாலிட்டியா கிடைக்கிறது இல்லை. பாலாக இருந்தாலும் பல கலப்படங்கள், கெமிக்கல்கள், அப்படித்தானே அளவுகளில் தானே நாம் வாங்குகிறோம். தேனாக இருந்தாலும் சுத்தமான தேனாக கிடைப்பது மிக அரிதாக இருக்கிறது. அதே போல மதுவாக இருந்தாலும் மிக மோசமான பல நோய்களை உருவாக்கக்கூடிய, மதிமயக்கக்கூடிய, குடும்பத்தையே காவு வாங்குகிற அளவிற்கு இருக்கிறது. இந்த மூன்றுமே அளவுகளில் தான் வாங்குகிறோம். 100 ml, 200 ml, 1 litre, quarter, half, full சொல்றேன். இதுல அளவுகள். இந்த மூன்றுமே போலியானவையாகத்தான் இருக்கிறது. உலகத்துல ஒரிஜினாலிட்டியா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா மறுமையை பொறுத்த மட்டில் இந்த மூன்றுமே அருந்துவோருக்கு இன்பம் தருகிற விதத்தில் பாலாறும் தேனாறும் மது ஆறாக ஓடும். ஆனால் அவை மதி மயக்காது, உடலுக்கு ஆனந்தத்தை மகிழ்ச்சியை தரும். அல்லாஹ் இதை பற்றி பேசுகிறான். நிறைய நாம கேள்விப்பட்டிருப்போம். இப்படிப்பட்ட ஆறுகள் எங்கே ஓடும்? நமக்கு குடியிருக்க தரப்பட்ட பிரம்மாண்டமான மாளிகைகளுக்கு கீழாக ஓடிக்கொண்டிருக்கும். மரணம் இல்லா அந்த சுவனபதிகளினுடைய வாழ்வு எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது மட்டும் இல்ல, அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இப்னு அபி சைபா என்கிற அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கவாசிகளுக்கு குறைந்தபட்சமாக நாம் அன்றாட வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய சில துன்பங்கள் இருக்குல்ல, அது கூட அங்க இருக்காது. என்னதுல அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கத்தில மலம் ஜலம் கழிக்க வேண்டிய தேவை இல்லை. இங்க அதனால எவ்வளவு சிரமப்படுறோம். ஒரு வீட்டுல ஒரே ஒரு பாத்ரூம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. காலையில எந்திரிச்ச உடனே பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளப்பணும், காலேஜுக்கு போவாங்க, கணவர் வேலைக்கு போகணும், மனைவி அவங்களுடைய சுய தேவையை நிறைவேற்றணும். எல்லாரும் ஒரே கழிவறையை பயன்படுத்த வேண்டும். ஒருவருக்கு பின்னால் ஒருவர் செல்ல வேண்டும். ஒருவர் உள்ளே இருக்கிறார் என்று சொன்னால் இன்னொருவருக்கு அவசர நிலை. சந்திக்கிறோம்ல, எவ்வளவு கஷ்டம் இது. சரி, அதை விட்டுருங்க. ஒருவருக்கு கடுமையான மலச்சிக்கல், அந்த பிரச்சனையால் அவத்தியப்படுகிறவர்கள் அநேக நபர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி சிறுநீர் கழிக்கிற விஷயத்தை எடுத்துக்கிடுங்க. கல்லடைப்பு என்று சொன்னால், சிறுநீரக பாதிப்பு என்று சொன்னால், சிறுநீரக சுருக்கு என்று சொன்னால் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறோம்ல.
இந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லை. மொத்தமாகவே மலம் ஜலம் கழிக்க வேண்டிய தேவை அங்கே இருக்காது அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு சொன்னா, ஒரு சைனஸ் பிரச்சனை அப்படின்னு சொன்னா மூக்கு சிந்திக்கிட்டே இருக்கிறோமா? அதே மாதிரி காரி காரி உமிழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அல்லவா? அத்தகைய எந்த தேவையும் அங்கே இருக்காது. அதே போல அவர்கள் தங்களுடைய தலைகளை வாரிக்கொள்வதற்கு பயன்படுத்துகிற சீப்புகள் ரெண்டு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர்கள் வேறு வேறு விதமாக சொல்கிறார்கள். தங்கத்தால் வெள்ளியால் வழங்கப்பட்டிருக்கும். இங்க நாம பயன்படுத்துற சீப்பு, ஒருத்தர் பயன்படுத்துற சீப்பை இன்னொருத்தர் பயன்படுத்தினா எனக்கு தலை அரிப்பு வந்துரும், டேண்ட்ரஃப் வந்துரும், இப்படி பல பிரச்சனை இருக்குல்ல. ஒருத்தரே பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் அந்த சீப்பை குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு மத்தியில அவைகளை கழுகி சுத்தம் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவருக்கு அது பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்குல்ல. அங்க என்னவா அதற்கு வாய்ப்பே கிடையாது. தங்கத்தாலும் வெள்ளியாலும் அவர்களுக்கு சீப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். வியர்வை, நம்ம அந்த வியர்வையால் நிறைய அவஸ்தைப்படுறோம்ல, வியர்க்கூறு வருது, வியர்வை துர்நாற்றத்தால் அவஸ்தைப்படுகிறோம். ஆனால் சொர்க்கவாசிகளுக்கு வியர்க்கும். இந்த மாதிரி ஃபேன் ஏசி எல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கு எப்போதுமே மிதமான நிலை எல்லாம் வைத்திருப்பான். சீதோஷ நிலை அப்படித்தான் இருக்கும். வியர்க்கும், வியர்க்கிற வியர்வை கஸ்தூரி மணமாக உடலில் இருந்து வெளியேறிவிடும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, இது மரணம் இல்லா சொர்க்கவாசிகளுடைய வாழ்வு. இப்படிப்பட்ட வாழ்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? அல்லாஹ் சொல்றான், ஒண்ணு, அல்லாஹ்வை முழுமையாக நம்புங்கள். நம்பியதற்கு பிறகு உங்களுடைய மறுமை வாழ்வுக்காக வேண்டி நீங்கள் இங்கே இருந்து கலப்படமற்ற, அதே போல முகஸ்துதி இல்லாத, பெருமை இல்லாத, இறை திருப்தியை மட்டுமே நாடிய நிலையில் நீங்கள் செய்து அனுப்பிய அறச்செயல்கள் இருக்குல்ல, அவைகள் மரணமில்லா அந்த மறு உலக சுவன வாழ்வில் பெரும் மகிழ்ச்சியை சந்திப்பதற்கு உங்களுக்கு உதவும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு குறிப்பிடுகிறார் என்பதை நாம் மனதிற்குள் ஆழ பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, மரணமில்லா மறுமை வாழ்வு என்ற சிந்தனையின் கீழ் முதலுரையில நாம சில செய்திகளை பார்த்தோம். அதை ஒட்டியுள்ள ஒரே ஒரு செய்தியை மட்டும் இந்த இரண்டாவது உரையிலே பதிவு செய்து கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன்.
அந்த மறுமை வாழ்வுல மரணமில்லா சொர்க்க வாழ்வில் இன்னும் பல ஆனந்த நிலைகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கப்பட்ட பிறகு சொர்க்கவாசிகளுக்கு பிரத்யோகமாக சில நற்செய்திகளை சொல்வதற்கு மலக்குமார்கள் வருவாங்க. வந்து சொர்க்கவாசிகளை அழைத்து சொல்வார்கள், சொர்க்கவாசிகளே, நீங்கள் இனிமேல் ஆரோக்கியத்துடனே இருப்பீர்கள், நோய் என்பது உங்களை தழுவவே செய்யாது. எவ்வளவு பெரிய விஷயம் இது! இன்றைக்கு நோய் இல்லாத மனிதர்கள் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு வியாதிகள் வியாபித்து கிடக்கிறது. எவ்வளவு சிரமங்கள், மருத்துவமனை மருத்துவமனையாக அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே இந்த பிரச்சனை கிடையவே கிடையாது. அதே போல வழக்குமார்கள் சொல்வாங்க, இனிமேல் நீங்கள் மரணிக்கவே மாட்டீர்கள், எப்போதுமே உயிரோடு இருப்பீர்கள் சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய சொல்வாங்க. அதே போல இனிமேல் நீங்கள் இளமையோடு தான் இருப்பீர்கள், முதுமை உங்களை அடையவே அடையாது. முதுமையே கிடையாது. நமக்கு நல்ல கருகருன்னு இருந்த முடியல திடீர்னு ஒரு வெள்ள முடி எட்டி பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. நிறைய பேருக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. ஆஹா, நரமுடி வந்துருச்சே, எனக்கு வயசாயிட்டோ, சீக்கிரமா குடு குடு கிழவன் ஆயிடணும், சீக்கிரமா உலகத்தை விட்டு போயிருவணும் அப்படிங்கிற வரைக்கும் சிந்தனையை கொண்டு போறோம். அது வெளியில தெரியாம இருக்கிறதுக்கு தேடி கண்டுபிடிச்சி நம்ம மனைவியை விட்டோ பிள்ளைகளை விட்டோ அல்லது முடி வெட்டுகிற கடையில போயோ அதை மட்டும் நைஸா கட் பண்ணி எடுத்துரு, வெளியில தெரியாம அதை மறைச்சுக்கலாம். ஒரு முடி மறைச்சிடறோம், நிறைய வந்துட்டு மறைக்க முடியுமா? அதுக்கு மைய தடவி மறைக்கிறாங்க, அது நமக்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை. ஆனா அங்கே அத்தகைய வயோதிகம் என்பது கிடையவே கிடையாது. ஒருபோதும் நீங்கள் முதுமை அடையவே மாட்டீர்கள், ஒருபோதும் நீங்கள் துன்பத்தை அடையவே மாட்டீர்கள், எப்போதும் இன்பத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிற நற்செய்திகளை மலக்குமார்கள் சொர்க்கவாசிகளுக்கு சொல்வார்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த உலக வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டர கலந்தது, மரணம் நம்மை தழுவுகிறது. அங்கே இன்பம் என்று சொன்னால் இன்பம் மட்டும்தான், துன்பம் என்று சொன்னால் துன்பம் மட்டும்தான், மரணம் கிடையாது. அத்தகைய மரணமில்லா மறு உலக வாழ்க்கையில் சுவனவதியில் நிரந்தர மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்கிற பாக்கியம் நமக்கு வேண்டும். அது கொஞ்ச கால நரகத்துல கிடந்து நரக சொர்க்கத்துக்கு போகிற அந்த வாய்ப்பு கூட நமக்கு கிடைச்சிடக்கூடாது. நேரடியாகவே சொர்க்கத்துக்கு போகிற பாக்கியம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இணை வைக்காத பல அறச்செயல்களை நாம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம தெளிவாக மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிப்பதற்கு முன்னால், இந்த SIR நிறைய ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இப்போ வர்ற வழியில கூட அந்த கணக்கீட்டு படிவத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
சில பேர் வர்ற வழியில பேசிக்கிட்டாங்க, அதை நான் சொல்லணும் கண்டிப்பா. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த படிதத்தை அந்த வாங்கி அங்கனே அப்படி எழுதி கையில கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதானே இப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க. தயவு செய்து அப்படி செஞ்சிடாதீங்க. முதல்ல உங்களுக்கு 2 சீட்டு தர்றாங்களா, ஒண்ணு அவங்க வாங்கிக்கிறாங்க, ஒண்ணு அவங்க கையில கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, வாங்கிட்டு வந்த பிறகு உங்க போட்டோவோட இருக்குல்ல, முதல்ல அந்த 1-2 ஜெராக்ஸ் எடுங்க. எடுத்து கையில் வைத்துக் கொண்டு உங்களுக்கான ஆவணங்கள் இருக்குல்ல, அந்த முறையான ஆவணங்களினுடைய விஷயங்களை முறைப்படி முதல்ல என்ன செய்யுங்க, அதுல எழுதுங்க. எழுதிட்டு அதுல சரியா இருக்குதா, நம்ம எழுதுனதெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி முதல்ல ஒருக்க பார்க்கணும். நாம பார்த்துட்டு தவறாக இருக்கும் என்று சொன்னால் அதை திருத்திட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா முறைப்படியான படிவத்தில் நீங்க எழுதிக்கிடுங்க. இது நீங்க தெளிவா மனசுல பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.